omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். ஏங்க, நீங்க ஹாஸ்பிட்டல் போற அவசரத்துல மஃப்ளரை மறந்துட்டு போயிட்டீங்களே, சமாளிச்சிட்டீங்களா என வினவினார் கல்பனா. ம், ஊட்டி குளிர சமாளிச்சிட்டேன், ஆனா வைத்திய செலவுதாமா சமாளிக்க முடியல என மிகுந்த வருத்தத்துடன் கூறினார் ஆனந்த். டாக்டர் என்னங்க சொன்னாங்க என பரிவாக விசாரித்த கல்பனாவிடம், ரெண்டு கண்ணுலையுமே பார்வைத்திறன் மங்கிடுச்சு, இன்னும் தள்ளி போட்டுட்டே போக முடியாது, உடனே ஆப்ரேஷன் செஞ்சாகணும், ஆப்ரேஷன் சக்சஸ் ஆகுமா இல்லையான்னு இப்ப சொல்ல முடியாதுன்னு சொல்றாங்க என்றார் ஆனந்த். உடனே கல்பனா தன் கணவரிடம், அடக்கடவுளே, என்னங்க சொல்றீங்க? கடனை உடனே வாங்கி ஆப்ரேஷன் பண்ணலாம்னு பார்த்தா ஆப்ரேஷன் செஞ்சாலும் திரும்ப பார்வை கிடைக்கிறது உறுதி இல்லைன்றீங்களே என கண்ணீர் ததும்பும் கண்களுடன் கேட்டார். ஒரு கண்ணு மட்டும் பார்வை மங்கி போனப்போ சமாளிக்க முடிஞ்சுது. இப்போ ரெண்டு கண்ணுமே பார்வை குறைஞ்சு போச்சு. பகல்ல நடக்கும்போதே தட்டு தடுமாறி நடக்கிறேன். பாரு கல்பனா, இபி ஆபீஸ்ல செக்யூரிட்டியா இருக்கேன். ஆனா என் கண்ணு பார்வையே இருண்டுகிட்டே போகுது. பார்வை போனா வேலையும் போயிடும். குடும்பத்தை எப்படி காப்பாத்துவேன்? நான் என்ன பண்ண போறேன் கடவுளே என புலம்பிக் கொண்டே ஆனந்த் உறங்க சென்றார். கவலைப்படாதீங்க, அக்கம் பக்கத்துல தெரிஞ்சவங்க பழகுனவங்க கிட்ட கடன் கேட்டு பாக்குறேன். உங்க குந்தா இபி ஆபீஸ்லயும் கடன் கிடைக்குமான்னு கேட்டு பாருங்களேன். கடவுள் மேல பாரத்தை போட்டு வேண்டிக்கிட்டு ஆபரேஷன் செய்யலாங்க என தன் கணவருக்கு ஆறுதல் கூறினார் கல்பனா. அன்று இரவு ஆனந்த் கனவில் bangaru அம்மா அவர்கள் தோன்றி கூட்டு வழிபாட்டில் கலந்து கொள் என அருளினார்கள். மறுநாள் ஆனந்த் கல்பனா தம்பதியினர் நீலகிரி மாவட்டம் குந்தாவட்டத்தில் சக்தி மங்கையர்கரசி அவர்களின் வீட்டில் நடைபெற்று கொண்டிருந்த மேல்மருவத்தூர் Adhiparasakthi வழிபாட்டில் கலந்து கொண்டனர். அன்றைய கூட்டு வழிபாடு முடிந்த பின் புதிதாக வழிபாட்டில் கலந்து கொள்ள வந்திருந்த ஆனந்தின் நிலையை கேட்டறிந்த சக்தி மதியழகன் அங்கிருந்த சக்திகளிடம் மேல்மருவத்தூர் Velvi பூசையில் வைக்கப்பட்ட கலச தீர்த்தத்தை இவருக்கு கொடுங்க என்று கூறினார். அந்த கலச தீர்த்தத்திலிருந்து இரண்டொரு சொட்டுக்கள் ஆனந்தின் கண்களில் விடப்பட்டன. ஒரே ஆச்சரியம், அற்புதம். அடுத்த ஐந்து நிமிடங்களிலேயே ஆனந்தின் கண்கள் சற்று கூச ஆரம்பித்தது. கொஞ்சம் கொஞ்சமாக பார்வை தெளிவாக தெரிய ஆரம்பிக்க ஆனந்த் மற்ற சக்திகளிடம், சக்தி சக்தி, எனக்கு இப்ப நல்லா கண்ணு தெரியுது சக்தி என ஆனந்த கூச்சலிட்டார். ஆனந்த் குரு அம்மாவின் படத்தின் முன் நின்று, அம்மா bangaru தாயே, கனவுல வந்து கூட்டு வழிபாட்டுக்கு வர வச்சு என் கண்ணை காப்பாத்திட்டம்மா, என் வேலையை காப்பாத்திட்டம்மா, எங்க குடும்பத்தை காப்பாத்திட்டம்மா. அம்மா உனக்கு நான் எப்படிம்மா நன்றி சொல்வேன்? எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உன் காலடியில நான் கிடக்கணுமா அம்மா என ஆனந்த் கண்ணீருடன் நெடுஞ்சானுக்கிடையாக விழுந்து வணங்கினார்.
சுற்றியிருந்த சக்திகள் கூட்டு வழிபாட்டில் கலந்து கொண்டவருக்கு அவதார பெருந்தெய்வம் ஆன்மீக குரு அருள் திரு bangaru Amma அவர்கள் நடத்தி காட்டிய அற்புதத்தைக் கண்டு பக்தி பரவசம் அடைந்தார்கள். bangaru அம்மாவின் கருணையை, பெருமையை, கலச தீர்த்தத்தின் மகிமையை போற்றி புகழ்ந்தார்கள். சக்திகளே, நம் ஆன்மீக குரு bangaru Amma அவர்கள் செய்த அற்புதங்கள் கோடான கோடி. இம்மைக்கும் மறுமைக்கும் பலன் தரும் எத்தனையோ வழிமுறைகளை அம்மா இந்த அவதார காலத்தில் உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள். அவற்றுள் Velvi பூசையும் ஒன்று. மனிதகுல நன்மைக்காகவே அது வகுத்து கொடுக்கப்பட்டுள்ளது. கலச விளக்குகளுக்கு விலை வைப்பது உன் பாவத்தை தணிப்பதற்காக என்பது அன்னையின் அருள்வாக்கு. வேள்வியில் சுற்றப்பட்ட உயிர்ப்பு நூல், Velvi சாம்பல், கலசம், விளக்கு, நவதானியம் ஆகிய ஒவ்வொன்றும் நமக்கு பல வகைகளில் நன்மைகள் தரும் மங்கள பொருட்கள். சக்திகளே, Melmaruvathur Siddhar பீடத்தில் நடைபெறும் கலச விளக்கு Velvi பூஜைகளில் கலந்து கொண்டு அன்னையின் குருவருளையும் திருவருளையும் பெற்று வாழ்வில் வளமும் நலமும் பெறுவோம். omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.